அன்பு வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இது லைஃப் கோச்சிங்கில் இருபத்தி ஓராவது வீடியோ. நண்பர்களே, நம்ம ஏற்கனவே லைஃப்பில் நிறைய விஷயங்களை பார்த்துட்டே வரோம். அதில் ஃபேமிலியில் இருக்கிற விஷயத்தை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். நண்பர்களே, போன விஷயத்தில் போன வீடியோவில் பார்த்தோம், ஃபேமிலியில் ஒரு புருஷன் பொண்டாட்டி அவங்களுக்குள்ளே ஏற்படுற அன்னோன்யம், பிரிவு, அது போக காதல், சோகம், இது எல்லாத்தையும் கலந்து நம்ம வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஒரு ஆண் எப்படி இருக்கணும் அப்படின்னு பொண்ணுக்கு தெரியலை அப்படிங்கிறதுனால அவங்க தப்பாக பேசுவாங்க, இல்லை அவங்கள புரிஞ்சுக்காம பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே போல் ஒரு பெண் எப்படி இருப்பா, அவங்க அதாவது அவங்களோட தன்மை என்ன அப்படிங்கிறத ஒரு ஆண் புரிஞ்சுக்கல அப்படின்னு சொன்னால் அதை தெரிஞ்சுக்கிடாம அந்த ஆண் வந்து அவரை அந்த பெண்ணை வந்து தப்பாக பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது தப்பா அப்படிங்கிறத மீன்ஸ் அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிறத தெரியாமல் இவங்களா ஏதாவது ஏதோ பேசுறது, அதுதான் கணக்கு. சரி, இப்போ நம்ம ஒரு பெண் எப்படி இருப்பாங்க அப்படின்னு ஒரு ஆண் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். நண்பர்களே, பெண் அப்படிங்கிறவா இந்த உலகத்தில் உள்ள மிகப்பெரிய சக்தி. அதை நம்ம நிறைய தடவை பார்த்துட்டோம். அதையும் போக என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பொறுமையின் சிகரம். ஆனால் அந்த பொறுமையை நம்ம கையாள தெரியல அப்படின்னா அது குமுறி எரிமலையாக வெடிக்கும். இதுக்கு பல காரணம் இருக்கு. ஆனால் அதில் மெயினான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா லவ். ரெண்டாவது காரணம் கேட்டிங்கன்னா லவ். மூணாவது காரணம் கேட்டிங்கன்னா லவ். அதாவது முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு அன்பை மட்டும் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க லைஃப்லையும் சரி, கூட இருக்கிற அவங்களையும் சரி, எல்லா விதத்திலும் நல்லா பார்த்துப்பாங்க. இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண் வந்து தன்னோட குடும்பமே உலகம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டராக இருப்பாங்க. இந்த பெண்ணு பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தில் உள்ள நபர்களுக்காக மட்டுமே அவங்க வாழ்வாங்க. ஆனால் குடும்பத்தில் உள்ள நபர்கள் கூட வாழும்போது அவங்க வந்து இருக்கிற சின்ன சின்ன குறைகளையும் தேவையில்லாத விஷயங்களையும் அவங்களுக்கு தெரியுது. அதனால அவங்க புருஷனையோ பிள்ளைங்களையோ அடிக்கடி ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால அவங்கள வந்து நமக்கு எப்படி தெரியுறாங்கன்னா, அவங்க வந்து ஏதோ நம்மளை ரொம்ப ஹேட் பண்ணுறாங்க, ரொம்ப அவங்கள திட்டுற மாதிரி தெரியுது. இதனால நம்ம என்ன செய்கிறோம், ஆம்பளைங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவங்கள நமக்கு எதிராகவே பேசுகிறாங்க, நமக்கு ஆப்போசிட்டாகவே இருக்கிறாங்க, நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற ஒரு நிலையெல்லாம் இருக்குது. இது இது நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா இது அவங்களுக்குள்ள தீவிர பொசசிவ்னஸ்ன்னு சொல்லலாம். அதாவது தீவிர பொசசிவ்னஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்க சொல்லும்.
பொண்ணுங்க அப்படிங்கிறவங்க உண்மையிலே காதலுக்கு அடிமையானவங்க. அவங்கள ஆண்கள் பெரும்பாலும் காதலிக்கணும். இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே பிரச்சாரம் எதுக்குன்னு சொல்ற மாதிரி, கல்யாணம் முடிஞ்சதுக்கு காதல்லாம் எதுக்கியா அப்படின்னு சொல்ற மாதிரி, அப்படி அப்படி பண்ணுனீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் கவனி இங்கே எந்த ஒரு இடத்தையுமே நீங்கள் கவனிக்காம விட்டீங்கன்னா அந்த இடம் பெருசாக வந்து இதாகாது. அதாவது ஒரு நார்மலாக பழங்கிட்டு இருக்கிற வீட்டிலே பார்த்தீங்கன்னா பயன்படுத்த முடியும்னா நூலாம்படை அப்படின்னு சொல்கிற இயற்கையாகவே அது வந்து மாறிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் பெண்கள்கிட்ட காதல் கொள்வது முக்கியம். அதுக்கு என்ன காரணம்? உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ சமையல் செய்கிறாங்க, குழம்பு நல்லாவே இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஏன்னா நீங்கள் நிறைய நாள் சாப்பிட்ருப்பீங்க, அது நல்லாவே இருக்கான்லாம் கூட பரவாயில்ல, நல்லா இருக்குது, இன்றைக்கி புது விதமான டேஸ்ட்டாக இருக்கேன், என்ன எதுவும் சேர்த்தியா அப்படின்னு கேட்கலாம். அப்படி கேட்குற விஷயங்களுக்காக அவங்க ஏங்கிட்டு இருக்காங்க. அதுவும் போக பார்த்தீங்கன்னா நீங்கள் தினசரி ரொட்டீன் லைஃப்பில் இருக்கிற வழக்கமான விஷயங்களே அவங்க ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பாங்க. இதை தாண்டி அவங்கள ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா I love யூன்னு சொல்ல சொல்லுவாங்க ஒரு சில இடங்கள்ல. இதெல்லாம் வந்து மேம்போக்கா சொன்னோம்னா அது வந்து ஏதோ ஒரு திரைப்படத்தன்மை மாதிரி ஏதோ ஒன்றும் புரியாத விஷயத்த புகுத்துற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் உங்களுக்குள்ள தெரியாத பகுதிகளை கதை கதையாக சொல்லுங்க தினசரி. அதாவது உன்னிடம் சொல்வதற்கு வார்த்தைகள் நூறு இருக்கு அப்படின்னு சொல்லி பாட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு கதையை சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு காதல் வளரும். அதாவது நீங்கள் ஒதுக்கி பேசுறதுக்கு டைம் ஒதுக்கணும். எங்கேயா பேசுறதுக்கு பேசினாலே அவ என்ன கரண்ட் பில்லுக்கு ரூபாய் கொடு, அதுக்கு ரூபா கொடு, இதுக்கு ரூபா கொடுன்னு சொல்லி வீட்டில் உள்ள செலவுகளுக்கு ரூபாய் இருக்கிறாளே அப்படின்னு கேட்குறீங்கன்னா, அப்படி இருந்தால் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, அது வேறு சப்ஜெக்ட்டு. ஆனால் ப்ராப்பராக நீங்கள் அவங்க மேலே அன்பு செலுத்துறதுக்கு உண்டான அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக பணம் நிறையா இருக்கிறவங்க கூட இந்த அன்பு இல்லாமல் பிரிஞ்சு போகிறதும் வேறு வேறு துணையை தேடுறதுங்கெல்லாம் கூட நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால தான் நான் இதை சொல்கிறேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்புங்கிறது முதல் கான்செப்ட். பெண்ணுங்கள் பெண்களை பொறுத்தவரைக்கும் அன்புங்கிற விஷயம் மட்டும்தான் அவங்கள ஆட்கொள்ளும். இதை விட இன்னொரு குறிப்பிட்ட முக்கிய விஷயம் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ரொட்டீஷனாக ரொட்டேனாக ரொட்டேஷனாக வர்ற ரீசைக்கிள், அதாவது வந்து மாதவிடாய் சமயங்களில் அந்த மூணு நாள் டயத்தில் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாளாவது அவங்கள பெரும்பாலும் கவனிங்க. ஏன்னா உங்களுக்கு அன்றைக்கி அந்த ஒரு மூணு நாள் மட்டும் அவங்களுக்கு அந்த அவங்கள வேலை செய்ய விடாமல் வச்சுருந்து சும்மா ஏதோ உங்களால் செய்ய முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்டு இல்லை ஏதோ முடிஞ்ச அளவுக்கு செஞ்சீங்கன்னா கூட பரவாயில்ல. அப்படி செஞ்சீங்கன்னா அந்த மாதம் முழுக்க உங்களுக்காக தயங்காமல் உழைக்கிறதுக்கு அவங்க தயாராக இருப்பாங்க. அதுபோல் பெண்கள் வந்து எவ்வளோதான் வேலை பார்த்தாலும் அவங்களுக்கு தர்ற ஒரு சில சின்ன சின்ன சந்தோஷங்களையும் இன்பங்களையும் தர்றதுக்கு கூட இருக்கிறவங்க தயங்கவே கூடாது. சின்ன சின்ன சந்தோஷங்கள் அப்படிங்கிற மீன்ஸ் அவங்க அவங்க எதெல்லாம் விரும்புகிறாங்களோ, அதாவது வந்துட்டு சின்ன சின்ன வேலையை தான் விரும்புவாங்க. ஏதாவது ஒரு ஒரு சின்ன ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுத்து வர்றது, அவங்க சொல்கிறத வாங்கிட்டு வர்றது. ஸோ இந்த மாதிரி அவங்க சொல்கிற வேலையை கேட்குறதுக்கு நம்ம கேட்குறோம், நம்ம மேலே காதல் இருக்குது அப்படிங்கிற அவங்க உணர்ற வரைக்கும் நீங்கள் தினசரி சம்பவங்களில் ஒன்று ஒன்றா நீங்கள் செய்யணும். இதை விட இன்னொரு பெரிய காமெடி என்ன கேட்டீங்கன்னா, நீங்கள் செய்யாத தப்பு கூட சாரின்னு சொன்னால் சாரின்னு கேட்கணும். இது வந்து படத்தில் இருக்கிற காமெடி மாதிரி தான் இருக்கும். ஆனால் நேச்சராக பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து அந்த குடும்பத்தையே பெரிய ராணி மாதிரி தான் இருப்பாங்க. எல்லா குடும்பத்துலையும் அப்படி தான் இருக்கும். வெளியில் எவ்வளவோ பெரிய அளவில் அவங்க பேர் வாங்கியிருந்தாலும் வீட்டுக்குள்ளே போனால் அவங்க வந்து வேலைக்காரனாக இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பத்தில் அவர் நல்லவராகவும் வெளியில் வல்லவராகவும் தெரிகிறதுக்கு இருக்க முடியும். உறுதியாக நிறைவாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்குன்னு தனி புத்தகம், பெண்களை புரி பெண்கள் ஆண்களை பற்றியும் ஆண்கள் பெண்களை பற்றியும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன், அந்த மாதிரி ஒரு புத்தகம் இருக்குது. இந்த புத்தகத்தை எழுதினவர் வெளிநாட்டுக்காரர் தான். ஆனாலும் எல்லா இடங்களையும் ஒன்று போல் இருக்குங்கிறத அவர் எழுதின புத்தகத்தை வச்சு தெரியுது. ஸோ அதில் சின்ன சின்ன விஷயங்களை கோடிட்டு யாருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதியிருக்காரு. இந்த மாதிரி விஷயங்களை ஒரு சின்ன சின்ன விஷயங்களை சேஞ்ச் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த இயல்பு வாழ்க்கையை நீங்கள் வெளிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி உள்ளுள்ள வாழ்க்கையிலையும் சரி கடினத்தன்மை இல்லாமல் ஓட்டுறதுக்கும் நீங்கள் உங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கும் இது பயன்படும். நீங்கள் ஒரு அதிகாரத்தை காட்டியோ இதை காட்டியோ அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் அது இதில் பயன்படாது. நண்பர்களே, நம்ம இப்போது பெண்களை பற்றி ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டோம். அதில் மெயினான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மேலே அன்பு காட்டுங்க, காதல் கொள்ளுங்க, அவங்க காதலை வளர்க்குறதுக்காக நிறைய கதைகள் சொல்லுங்க. இப்படியா அவங்கள உங்கள் உங்களோட அன்பில் வச்சுக்கிட்டிங்கன்னா குடும்ப வாழ்க்கை இன்னும் சுபிட்சமாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நண்பர்களே, நந்தினி அறக்கட்டளையில் டொனேஷன் பண்ண விரும்புனீங்கன்னா நீங்கள் டொனேஷன் ஜிபே அல்லது கியூஆர் கோடில் பண்ணலாம். நண்பர்களே, இந்த அறக்கட்டளையோட நிதி எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு டைம் பேசுகிறதுனால அவங்களுக்கு கேட்டிங்கன்னா புரியாது. இது லைஃப்பில் ஒன்று ஒன்றா ஒரு நாள் நான் சொல்கிற இந்த விஷயத்த ஒரு நாள் முழுக்க டாப்பிங் உதாரணத்தோடு எடுத்தால் தான் அவங்களுக்குலாம் புரியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த இது வந்து உங்கள் லைஃப்பில் வாழ்நாள் வரைக்கும் பயன்படும். அதுக்காக ஃபார்ம் அமைக்கிறதுக்காக தான் இந்த டொனேஷனை கலெக்ட் பண்ணுறோம். நண்பர்களே, உங்களால் முடிஞ்சதுன்னா டொனேட் பண்ணலாம். நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.